குடும்பத்தை சொன்னேன், சமுதாய கடமை, ஆசிரியராக, நல்ல ஒரு ஆசிரியராக பணியாற்றி இந்த கடந்த நாட்களிலே அவர் ஓய்வு பெற்று அப்படியே இந்த நாளில் மகிமையில் பிரவேசித்திருக்கின்றார்கள். எனக்கு முன்பதாக பேசின ஐயா அவர்கள் சொன்னது போல அவர்கள் பணியாற்றின காலத்திலே நம்முடைய சபையில் ஒரு மேல் பகுதியில் ஒரு நடுநிலைப்பள்ளி அவசியம் தேவை என்பதை அதிகமாக கவனத்தில் கொண்டு அதற்காக மிகவும் பிரயாசங்களை எடுத்து என்னென்ன பிரயாசப்பட்டார் என்பது ஒருவேளை அந்த நாட்கள் இருந்தவர்களுக்கு மாத்திரமே தெரிந்திருக்க முடியும். அத்தனை பிரயாசங்களையும் எடுத்து இப்படியாக அந்த மேலப்பத்தியில் ஒரு நடுநிலை பள்ளி அமைவதற்கு மிகவும் பிரயாசப்பட்டார்கள். அது மட்டுமல்ல, சமுதாய பணி, அங்கே ஆசிரியர் பணி என்பது ஒரு சமுதாய பணி. மற்றவர்களுக்கு கல்வி கொடுத்து அங்கே அவர்களுக்கு ஞானத்துல வளர்த்தி, அது மட்டுமல்ல கல்வி கண் திறந்து அப்படியாக அநேக இவர்கள் மூலமாய் நல்ல பணிகளுக்கு சென்றதும் நிச்சயமாய் உண்டு. மூன்றாவது இறைவனுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமை. அப்படியாக அவர்கள் நான் அறிந்த மட்டிலே காலத்திலும் மேலப்பத்தை கண்டித்தான்குளம் சபைகளிலே சபை ஊழிய பணியையும் அவர்கள் நிறைவேற்றி தந்தார்கள் என்பது மிக குறிப்பாக குறிப்பாக அவர்களை குறித்து சொல்ல வேண்டிய முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. அப்படியே சபை ஊழிய பணி, தொடர்ந்து பஜனை பிரசங்க ஊழியம் மிக சிறப்பாக அவர்கள் அறியாத கிராமமே நம்முடைய தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, வட மாநிலங்கள் மும்பையிலும் பல இடங்களிலே பல சபைகளிலே போய் சென்று இந்த பஜனை பிரசங்க ஊழியத்தை நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார்கள். அதை குறித்து அநேக சிறப்பாக புகழ்ச்சியாக சொன்ன வார்த்தைகள் ஏராளம் உண்டு. இப்படியாக ஆண்டவருக்கு நாமத்துக்கு மகிமையாக இறைப்பணியை மாற்றி இந்த நாளிலே கர்த்தருடைய தீர்மானத்தின்படி சமாதானத்தையும் ஆண்டவர் தந்தருள்வாராக என்று சொல்லியும், அதை தொடர்ந்து அவர் நமக்கு முன்பதாய் விட்டு நாம் ஈசாக்கை கர்த்தர் ஆசீர்வதிக்கிற போது தகப்பனாகிய ஆபிரகாம் என்று ஊழியக்காரனாக இருந்த நிமித்தமாய் உன்னையும் சந்ததியை நான் ஆசீர்வதிப்பேன் என்று ஆதியாகமத்தின் புத்தகத்திலே கர்த்தருடைய வார்த்தையை நாம் அறிந்திருக்கின்றோம். அவருடைய பணி மாத்திரமல்ல, குடும்ப வாழ்க்கையிலே நிறைவேற்றின காரியங்கள், சமுதாய பணி, இறை பணி, இதனுடைய தொடர்ந்து அன்பு குடும்பத்தாரை கர்த்தர் ஆறுதல் படுத்துவாராக. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாக.
அவர்கள் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்தவர்கள். மேலப்பத்திரிலே ரெவரண்ட் ஜோசப் அவர்கள் சொன்ன போல நடுநிலைப்பள்ளியை உருவாக்கின பெருமை அவர்கள். பத்திரிகை ஒன்றை அவர்களே பெயர் வைத்து அவர்களுக்கு ஆண்டவர் கொடுத்த கிருபையின்படி ஜீவப்பம் என்ற பத்திரிகையை அவர்கள் உருவாக்கினார்கள். அவர்கள் அந்த ஜீவப்பம் பத்திரிகையை வருகிறார்கள். ஆண்டுடைய நாமை பங்களித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் நான் பல வேளைகளிலே மருதகுளம், ஆழ்வாநேரி சேகரங்களிலே பணிபுரிந்து இரவு வேளைகளிலே முழுவதும் ஜெபத்தை முடித்து ஒன்றரை ரெண்டு மணி அளவு அந்த புத்தகம் பயன்படுகிறது. அது யாவருக்கும் தெரிந்த ஒன்று. அந்த ஏழு வசனங்கள் பற்றி அவர்கள் எழுதியிருக்கிற ஆண்டவருடைய பாடு மரணங்களை புஸ்தகங்களிலே அந்த புத்தகங்கள் இடம்பெற்றிருக்கிறது. அவருடைய அவர்களுக்கு ஆண்டவர் கொடுத்த ஆண்டவருக்கென்று செயல்படுகிற பிள்ளைகளாய், சாட்சி உள்ள பிள்ளைகளாய் ஆண்டவருடைய நாமத்தை ஆலயத்திலும் வெளி எடுத்துரைத்து செயல்பட்டார்கள். அவருடைய மரணம் கிராம குடும்பத்திற்கும் சபைக்கும் கிராமத்திற்கும் ஒரு இழப்பு தான். ஆனால்
கூட இமையை விட்டு மறுமையில் பிரவேசித்திருக்கும் சார் அவர்களை பற்றி ஒரு சில வார்த்தைகள் சொல்ல நான் முன் வந்துள்ளேன்.
காலத்தின் அருமை அறிவோம்.
இது இந்த இந்த இறுதி மரியாதையில் அவர் துவக்கப்பள்ளி அவர்கள் முயற்சியால் நடுநிலைப்பள்ளியாக மாற்றப்பட்டு செயல்பட்டு வருகிறது. ஆசிரியர் பணி செய்த காலத்திலே மிக சிறப்பாக செய்துள்ளார்கள். ஊழியத்தையும் இந்நாள் வரைக்கும் ஐம்பத்தி ஆறு ஆண்டுகள் சபை பாகுபாடின்றி செய்து நிறைவேற்றினார்கள். கர்த்தர் பாடல் பாடுவதற்கும் செய்தி கொடுப்பதற்கும் நல்ல தாளந்தை அவர்களுக்கு கொடுத்திருந்தார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. மேலோப்புரி கிறிஸ்து மறுரூப ஆலயம் கட்டப்பட்டு அவ்வப்போது நல்ல ஆலோசனைகளை வழங்கி இருபத்தி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அதற்கு முக்கிய காரணமாக இருந்தவர்கள் சார் அவர்கள். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இயேசுவின் சிலுவையில் ஏழு நித்திய வசனங்கள் என்ற தலைப்பிலே நூத்தி அறுபத்தி நாலு பக்கங்கள் கொண்ட புத்தகத்தை தன்னுடைய சொந்த முயற்சியினால் வேதத்தில் உள்ள ஆழமான கருத்துக்களை கொண்டு ஏழு வசனங்களையும் வெளியிட்டிருந்தார்கள். அந்த புத்தகம் வாங்கி படிப்போருக்கு மிகவும் பிரயோஜனமாக இருந்தது. அதோடு மட்டுமல்ல, ஞாயிறு தோறும் அழைக்கப்பட்ட சபைகளுக்கு சென்று கர்த்தருடைய ஊழியத்தை மிக சிறப்பாக செய்து நிறைவேற்றினார்கள். எண்பத்தி நான்கு பரிசுத்தவான்களின் மரணம் அவர் பார்வைக்கு அருமையானது. கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தங்கள் பிரயாசங்களை விட்டொழிந்து இளைப்பாறுவார்கள். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வரிசையிலே இந்த நாளிலே அவர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். எனவே இந்த நாளில் கூட சாரை இழந்து தவிக்கும் அன்பு குடும்பத்தின் பிள்ளைகளுக்கு ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் தாமே ஆறுதலையும் தேறுதலையும் கட்டளையிடுவாராக. ஆமென்.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தினாலே மறுமைக்குள் மகிமைக்குள் பிரவேசித்திருக்கிறேன். அன்பு சகோதரரை குறித்து ஒரு சில காரியங்கள். ஏறத்தாழ ஒரு முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நம்முடைய கிராமத்திலே ஊழியனாக குருவானவராக பணி செய்ததோடு இந்த நாட்களிலும் அவர்கள் எவ்வாறு இந்த சபை நாம் எப்படிப்பட்ட ஒரு ஆலயத்தில் அமர்ந்து ஆண்டவரை வழிபட்டோம் என்றும், அதை தொடர்ந்து மிக அதிக அளவிலே நிலங்களை வாங்கத்தக்கதாக ஆண்டவர் கொடுத்த நல்ல வாய்ப்புகளை இந்த நாட்களிலே எண்ணி பார்ப்பதோடு அதற்கு அவர்கள்.
நாம் நன்றி மறந்தவர்கள் அல்ல, நன்றி அறிதல் உள்ளவர்களாக இருங்கள் என்ற வசனத்தின் அடிப்படையிலே நினைவு கூறுகிறேன். மிகப்பெரிய ஒரு ஆலயத்தை கட்டுகிற காலகட்டங்களிலும் அவர்கள் ஆளுகை, அவர்களுடைய பிரசன்னம் எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த காரியங்களை நிறைவேற்றுகிறதற்காக அங்கே அமர்வார்கள். எந்த எந்த இடங்களிலே எவைகளை வைக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு எல்லாம் ஆண்டவர் மிகச் சிறப்பாக அவர்கள் விரும்புகிற வண்ணமாக நாம் அனைவரும் அவர்களை குறித்து அறிவோம். மிகுந்த அன்போடு பண்போடு ஒரு குணசாலியான ஒரு மனைவி அவர்களுக்கு ஆண்டவர் ஆறுதலை அருள வேண்டும். அப்படியே ஆண்டவர் அருமையாக அவர்களுக்கு கொடுத்த இந்த மூன்று ஆண் பிள்ளைகள், மருமக்கள்மார், பேர பிள்ளைகள், பெண் குழந்தைகள், மருமக்கள்மார், பேர குழந்தைகள், இப்படியாக இந்த முழு குடும்பத்திற்கும் சகல ஆறுதலின் தேவன் ஆறுதலையும் தேர்தலையும் வெளிப்படுத்துவாராக. ஆண்டவரே வழி நடத்துவாராக. ஆமென். அப்படி சொல்லி அனைவரும் அகமகிழ்ந்தார்கள். இப்போதோ அனைவரும் கலங்கி இருக்கிறார்கள். ஆனால் நீர் ஒருவர் தான் கலங்கி இருக்கிற ஜனங்களை பார்த்து உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று. மரணம் ஒரு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கை என்பதை நாங்கள் அனைவரும் அறிந்திருக்கிறோம், உணர்ந்திருக்கிறோம். தான் நாங்கள் பரத்து வீசுக்குள் இளைப்பாற முடியும். ஆகவே அதை எண்ணுகிறோம். அது நிமித்தமாக சமாதானத்தை குடும்பத்தின் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் அருளி செய்து ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை ஜெபிக்கிறோம்.
என்னை விசுவாசிக்க இருந்திருக்க நான் என் மாம்சத்தில் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போகக்கூடாது என்பது நிச்சயம். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். அவருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம்.
வாசி ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். இதோ சகல ஜாதிகாரிலும் இருந்து வந்ததும் வெள்ளை அங்கிகளை தரித்து சிங்காசனத்துக்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் நிற்க கண்டேன். அவர்கள் மகா சத்தமிட்டு, ரட்சிப்பின் மகிமை சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிற எங்கள் தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் உண்டாவதாக என்று ஆர்ப்பரித்தார்கள். தூதர்கள் யாவரும் சிங்காசனத்தையும் மூப்பர்களையும் நான்கு ஜீவன்களையும் சூழ நின்று சிங்காசனத்திற்கு முன்பாக எங்கள் தேவனுக்கு துதியும் மகிமையும் ஞானமும் சோஸ்திரமும் கனமும் வல்லமையும் பலனும் எங்கே இருந்து வந்தார்கள் என்று கேட்டான். அதற்கு நான், ஆண்டவரே, அது உமக்கு தெரியும் என்றேன். அப்பொழுது அவன், இவர்கள் மிகுந்த உபத்திரவங்களில் இருந்து வந்தவர்கள். இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்திலே தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக இருந்து இரவும் பகலும் அவருடைய ஆலயத்திலே அவரை சேவிக்கிறார்கள். சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர் இவர்களுக்குள்ளே வாசமாயிருப்பார். இவர்கள் இனி பசி அடைவதும் இல்லை, இனி தாகம் அடைவதும் இல்லை, வெயிலாவது உஷ்ணமாவது இவர்கள் மேல் படுவதும் இல்லை. சிங்காசனத்தின் மத்தியில் இருக்கிற ஆட்டுக்குட்டியானவரை இவர்களை மேய்த்து இவர்களை ஜீவ தண்ணீர் உள்ள ஊற்றுகள் அண்டைக்கு நடத்துவார். தேவன் தாமே இவருடைய கண்ணீர் யாவையும் துடைப்பார் என்றான் என்பது.
எருசலேம் என் ஆலயம் ஆசீர்த்த வீடதே, நான் அதை கண்டு பாக்கியம் அடைய வேண்டுமே, அடைய வேண்டுமே, அடைய வேண்டுமே. நான் அதை கண்டு பாக்கியம் அடைய வேண்டுமே. போற்றளம் போட்ட வீதியில் எப்போதுலாவுவே, பளிங்காய் தோன்றும் ஸ்தலத்தில் என்றைக்கு தோழுவே, என்றைக்கு தோழுவே, என்றைக்கு தோழுவே. பளிங்காய் தோன்றும் ஸ்தலத்தில் என்றைக்கு தோழுவே. என்னாலும் கூட்டம் கூட்டமாய் நிற்கும் அம்மோட்சத்தார் இயேசுவை புகழ்ந்து பாடுவார், பாடுவார், புகழ்ந்து பாடுவார். இயேசுவை போற்றி களிப்பார், புகழ்ந்து பாடுவார். நானும் அங்குள்ள கூட்டத்தில்
காணவே வாஞ்சித்து
கொஞ்சம் வழி விட்டு மாலை போடுறதாலும் வழி விடுங்க.
கண்டடைவே
மாலை போடுறதாலும் வழி விடுங்க.
கண்டடைவே.
நீ வாங்க, என்ன அங்க
இருக்கமா மூடல அந்த மாலை எடுங்க, மாலை எடுங்க, எடுக்க வேண்டாம், மூடிடலாம், மூடிடலாம்.
சரி, உழைக்க
கொஞ்சம் பொறு, கொஞ்சம் பொறு.
கொஞ்ச நேரம் விடிய.